வணக்கம் நண்பர்களே, வரலாற்றை புரிய வைக்கும் சினி அரசியல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நம்ம பார்க்க போறது 1998 அணு சோதனைக்கும் 2003 ஈராக் போர் சமயத்துக்கும் அமெரிக்காவின் கடுமையான அழுத்தத்தையும் எதிர்கொண்ட இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அட்டல் பிகாரி வாஜ்பாய் எப்படி தைரியமான முடிவுகளை எடுத்தார் என்பதை பற்றிதான். 1998ஆம் ஆண்டு அணு சோதனை அண்ட் அமெரிக்கா இந்தியா மீது பொருளாதார தடை விதித்தது. மே 1998 இந்தியா உலகையே அதிர்ச்சியடையச் செய்தது. ராஜஸ்தானில் உள்ள போகரான் பாலைவனத்தில் அணு ஆயுத சோதனை நடந்தது. அமெரிக்க அதிபர் பில் கிளிண்டன் உட்பட பல நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. உடனடியாக அமெரிக்கா கடுமையான பொருளாதார தடை விதிச்சது. இந்தியாவுக்கு உதவி, கடன், தொழில்நுட்பம் எல்லாமே நிறுத்தப்பட்டன. ஆனாலும் வாஜ்பாய் தெளிவாக சொன்னார், இந்தியாவின் பாதுகாப்பு எங்களது கையில்தான், யாருக்காகவும் நம்ம பாதுகாப்பை விட்டுக் கொடுக்க மாட்டோம். 2003 ஈராக் போர் அண்ட் இந்தியாவின் சிக்கல். அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் தலைமையில் 2003இல் அமெரிக்கா ஈராக்கை தாக்கியது. அப்போ அமெரிக்கா இந்தியாவை அழுத்தியது, நீங்கள் இந்திய படைகளை அனுப்புங்க, நம்மோட கூட்டாளியா இருங்க அவன்னு. ஆனால் இந்தியா மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியது. ஏனென்றால் இந்தியா வளைகுடா நாடுகளின் எண்ணெய் மீதுதான் நம்பிக்கை வைத்திருந்தது. போர் காரணமா எண்ணெய் விலை வானளவு உயர்ந்தது. இந்தியாவில் பணவீக்கம் கூட அதிகரிச்சது. உள்நாட்டில் எதிர்க்கட்சிகள், பொதுமக்கள் எல்லோரும் அமெரிக்காவுடன் இணைவதை எதிர்த்தனர். வாஜ்பாய் எடுத்த முடிவு. அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தாலும் வாஜ்பாய் தைரியமா சொன்னார், நட்பு நாட்டில் நம்ம இளைஞர்களை உயிரிழக்க அனுப்ப முடியாது. அதனால் இந்திய படைகளை அனுப்ப மறுத்தார். இதுவே இந்தியாவின் சுயமரியாதையை காட்டியது. அதே சமயம் இந்தியா அமெரிக்க உறவை முற்றிலுமா கெடுக்காம நட்பு நிலைதான் வைத்திருந்தார். பாகிஸ்தான் மற்றும் சீனா தொடர்பு. ஒருபுறம் அமெரிக்க அழுத்தத்தை எதிர்கொண்டாலும் வாஜ்பாய் அயல் நாடுகளுடனும் தொடர்பை மேம்படுத்தினார். பாகிஸ்தானுடனும் சமாதான பேச்சுவார்த்தையை தொடங்கினார். சீனாவுடனும் சிக்கிம் பிரச்சனையை மெதுவாக தீர்த்து வைத்தார். அதாவது ஒருபுறம் அமெரிக்காவுடன் நட்பு, மறுபுறம் அயல் நாடுகளுடனும் நல்ல உறவு. மொத்தத்தில் பார்த்தா அமெரிக்க அழுத்தத்துக்கு அடிபணியாமல் இந்தியாவின் மரியாதையையும் பாதுகாப்பையும் காப்பாற்றியவர் வாஜ்பாய். இந்தியா உலகுக்கு சொல்லிக் காட்டியது, நமக்கு நாமே தீர்மானம் எடுப்போம், யாருடைய அழுத்தத்தையும் ஏற்க மாட்டோம். அதனாலதான் இன்று கூட வாஜ்பாய் தைரியமான பிரதமர் என்று நினைவு கூறப்படுகிறார்.